நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஐந்து. First Corinthians chapter fifteen verse forty-five. அந்தப்படியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்துமாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். இந்த வசனத்துல ஆவி, ஆத்துமா, சரீரம்னு தனித்தனியாக வார்த்தைகள்னால குறிப்பிடப்படலனாலும் அதை குறிக்கிற சில காரியங்கள் இருக்கு. இந்த வசனத்தை புரிந்து கொள்வதற்கு இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துடைய கடைசி பகுதியிலிருந்து பார்க்கும்போது தெளிவா புரியும். இதற்கு முன்பாக இருக்கிற நாற்பத்தி நாலாவது வசனம் நிறைவு பகுதியில ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டுன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இந்த ஜென்ம சரீரத்தையும் ஆவிக்குரிய சரீரத்தையும் பிரித்து காண்பிப்பதற்காகவே இந்த நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல முந்தின ஆதாம் ஜென்ம சரீரத்துக்குரியவன்னும் பிந்தின ஆதாம் இந்த ஆவிக்குரிய சரீரத்தை தருகிறவங்கிறதையும் வேறுபடுத்தி காண்பிக்குது. அப்படியாக இந்த வசனத்துல முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான்னு எழுதியிருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஜென்ம சரீரத்தை குறிக்கிறதாக இருக்கு. அதாவது தேவன் முதலாவதாக சிருஷ்டித்த மனிதனானவன் ஜென்ம சரீரத்தை உடையவனாக இந்த மண்ணிற்குரிய காரியங்களுக்கு ஏற்றவனாக இருந்திருக்கிறான். அந்த ஜென்ம சரீரம் என்பது அவர்களுடைய ஜென்ம சுபாவத்தை காண்பிக்கிறதாக இருக்கு. ஏற்கனவே நாம ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்துல பார்த்திருக்கிறோம். ஆண்டவர் மனுஷனுக்கு உடலை மண்ணுனால உருவத்தை கொடுத்து ஜீவ சுவாசத்தை நாசியில ஊதி அவனை ஜீவாத்மாவாக்கி இருக்கிறாரு. அப்படியாக அவனுடைய ஆத்துமா இயங்குவதற்கு ஒரு உடலை பெற்றிருக்கிறான். அப்படியாக அவன் ஆத்துமா இயங்குவதற்கு ஒரு சரீரத்தை பெற்றிருக்கிறான். அந்த சரீரம் ஜென்ம சரீரமா இருக்கு. அது ஜென்ம சுபாவங்களுக்குரிய காரியங்களை கொண்டதாக இருக்கு. ஆனா பிந்தின ஆதாமா வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கிற ஆவியானவரா ஆவிக்குரிய சரீரத்தை நமக்கு தருவதற்காக வந்திருக்கிறாரு. அவரின் மூலமாகவே நாம ஆவிக்குரிய எழுச்சியை பெற்றுக்கொள்கிறோம். அப்படியாக சரீரத்தை குறித்தும் ஆவியை குறித்தும் இந்த பகுதிகள் குறிப்பிடுது. ஆத்மாவை பற்றி எங்க குறிப்பிடுதுன்னு நம்ம யோசிக்கலாம். இந்த வசனத்துல பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி அவர் எதை உயிர்ப்பிக்கிறாரு? நம்முடைய ஆத்துமாக்களையே. இதை நாம வேத வசனத்திலிருந்தே பார்க்கலாம். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை எடுத்துட்டோம்னா, இயேசுவின் உயிர்த்தெழுதலால் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்முடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகிறது என்று கூறுகிறது. அப்படியாக ஆவிக்குரிய சரீரமானது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கு. ஏன்னா நாம எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருக்கோம். அதையே பவுலடியார் ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல சொல்லியிருக்காரு. அப்படியாக பாவத்துல மரித்து போன ஆத்துமாக்களை மறுபடியுமாக உயிர்ப்பிக்கிறவராக பிந்தின ஆதாமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாரு.
அந்தப்படி முந்தின ஆதாமிலிருந்து வந்தவர்களாக எல்லாரும் ஜென்ம சரீரத்தை உடையவர்களாக ஜென்ம சுபாவத்தின்படி நடந்து கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய ஜென்ம சுபாவம் எப்படி இருந்தது? பாவ இச்சைகளுக்கு ஏற்ப இருந்தது. இந்த உலகத்தின் பாவ கரைகள்ல சிக்குண்டு போனதாக இருந்தது. அதனால ஆத்துமாவானது மரித்து போன விதமாக காணப்பட்டது. அந்த ஆத்துமாவை மறுபடியுமாக உயிர்ப்பிக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். அவரின் மூலமாகவே நம்முடைய மனம் புதிதாகி நாம மறுரூபமாக மறுரூபமாக ஆவிக்குரிய சரீரத்தை உடையவர்களாக மாறுகிறோம். அந்தப்படியாக அவர் நம்முடைய பாவத்திற்காக மரித்திருக்கிறாங்கிறத அறிந்து கொண்டு நாம பாவத்திற்குட்படாம நம்மை காத்து கொள்வதற்கு ஆவியானவரையும் பெற்றுக்கொள்கிறோம். அந்த ஆவியானவர் துணை கொண்டு பாவத்திற்கு ஊழியம் செய்யாதவர்களாக நாம மாறி பழைய மனுஷனை களைந்து போடுகிறோம். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாம எப்படி அறிந்து கொள்கிறோம்? வேத வார்த்தைகள் மூலமாகவே. அதனால்தான் வேதம் குறைவற்றதுமாக ஆத்துமாவை உயிர்ப்பிக்க வல்லமையுள்ளதுமாக இருக்கு. வேத வாசனம் ஒவ்வொன்றும் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கு. அந்த ஆவியும் ஜீவனும் நமக்குள்ள வருவதன் மூலமாக நம்முடைய ஜென்ம சரீரமானது ஆவிக்குரிய சரீரமாக உருமாறுகிறது. எப்படி ஜென்ம சுபாவங்களை கலைந்து போட நமக்கு இந்த ஆவிக்குரிய வார்த்தைகளே உதவி செய்து அதன் மூலமாக ஆவிக்குரியவர்களாக நாம மாறுகிறோம். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த காரியங்கள் அழகாக விளக்கப்பட்டிருக்கும். இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே. இயேசுவிடத்திலிருந்து நாம நேராக சத்தியத்தை கேட்டிருக்கிறோமா? அவருடைய சத்திய வார்த்தைகளை அவருடைய சீஷர்கள் நமக்கு போதிச்சாங்க. அவருடைய சீஷர்களிடத்துல இருந்து இந்த நாள் வரைக்கும் அநேகர் அந்த வார்த்தையை பறைசாற்றி கொண்டிருக்கிறாங்க. அப்படியாக ஜீவனுள்ள இந்த வார்த்தைகள் போதிக்கப்படுவதன் மூலமாக நாம மனமாற்றம் அடைகிறோம். அதை இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா, அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இங்க பழைய மனுஷனானது ஜென்ம சரீரத்தை குறிக்குது, புதிய மனுஷனானது ஆவிக்குரிய சரீரத்தை குறிக்குது. அந்தப்படி பழைய மனுஷனானவன் மண்ணாயிருக்கிற இந்த சரீரத்தை பற்றி கொண்டு மாம்ச இச்சைகளுக்கு உட்பட்டவனாக பாவத்தில் விழுந்தவனாக இருக்கிறான். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்டதற்கு பிற்பாடு இந்த ஜென்ம சரீரத்தை விட்டோய்ந்து அவருடைய ஆவியின் மூலமாக ஆத்துமாவை உயிர்ப்பித்து புதிய மனுஷனா ஆவிக்குரியவனாக மாறுகிறான். அதையே நாம இன்னைக்கு பார்த்த பிரதான வசனம் தெளிவுபடுத்துது. இந்தப்படியாக பழைய மனுஷனாகிய ஆதாம் சரீரத்தின் இச்சைகளை பற்றி கொண்டு பாவத்துல விழுந்தவனாக இருக்கான். அதே பிந்தின ஆதாமா வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய ஆத்துமாக்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு ஆவிக்குரியவர்களாக மாறுகிறோம். திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக மனமாற்றம் அடைகிறோம். இதை அறிந்து கொண்டு நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தமாக்க வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய வார்த்தைகளையும் பற்றி கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பழைய மனுஷனாகிய ஆதாமினால ஜென்ம சரீரத்தை உடையவர்களாக பாவத்துல விழுந்து போய் ஆத்துமாவில மரித்து போனவர்களாக இருந்த எங்களை பிந்தின ஆதாமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி உயிர்ப்பிக்கிற ஆவியின் மூலமாக எங்களுடைய ஆத்துமாக்களை ஆவிக்குரிய சரீரமா மறுரூபப்படுத்துற தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாக எங்களுடைய ஜென்ம சுபாவங்களை விட்டொழித்து திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக உயிர்ப்பிக்கிற ஆவியானுடைய வழிநடத்தத்தினால எங்களுடைய ஆத்துமாக்கள் இருக்கிற பாவ கரையை நீக்கி புதிய மனுஷனாக தேவரீர் எங்களை நடத்தி அருளுகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இது உம்மால் நாங்கள் பெற்றுக்கொண்ட மகா பெரிய ஈவு. இதை காத்துக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு வல்லமை கொடுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.